பிள்ளையார் உடனே எந்திரிச்சார். அப்பா அப்பா, அந்த நாள் ரொம்ப நல்ல நாள்னார். ஏன்னு கேட்டேன். அன்னைக்கு சஷ்டியும் சதயமும் சேருதுன்னாரு. இன்னைக்கு சஷ்டி திதி, சதய நட்சத்திரம். அதுல என்ன சார் பெருமை? தர்மலிங்க ஐயா தெரியுமா உங்களுக்கு? ஏ அதுல என்ன பெருமைன்னு இந்த யாழ்ப்பாணத்துக்காரங்கள்ட்ட போய் கேளுங்க. யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள் சைவத்தையும் தமிழையும் இரண்டு கண்களாக கருதி வளர்த்தார்கள், வளர்த்து கொண்டும் இருக்கிறார்கள். நீங்க எந்த ஊருக்கு போங்க, ஆஸ்திரேலியா போங்க, கனடாவுக்கு போங்க, ஐரோப்பாவுக்கு போங்க, யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள் இன்றைக்கும் தமிழையும் சைவத்தையும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன செய்வாங்க, கார்த்திகை மாசம் பெரிய கார்த்திகையில தொடங்கி இன்னைக்கு முடிய, இன்னைக்கு நான் எப்போ மார்கழி மாசம் சஷ்டி திதி சதய நட்சத்திரம், இதுவரைக்கும் 21 நாள் கணக்காகும். என்னிலிருந்து பெரிய கார்த்திகை பௌர்ணமி வந்துச்சா இல்லையா? பௌர்ணமியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா 21 நாள். இந்த 21 நாள் பிள்ளையாருக்காக விரதம் இருப்பார்கள் யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள். இந்த 21 நாளையில பிள்ளையார் புராணங்களை படிப்பார்கள். இன்னைக்கு நிறைவு செய்வார்கள். பிள்ளையார் எந்திரிக்கிறார். அப்பா அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இன்னும் ஒரு செய்தி தெரியுமா? இந்த யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள் மாதிரியே இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் கார்த்திகை பெரிய கார்த்திகையில தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த வீட்டிலே உள்ள தாய்மார்கள் விரதம் இருப்பார்கள். அந்த காலத்துல இருந்தாங்க. இப்ப விரதம் எல்லாம் யாரு சாப்பிடாம இருக்கிறது? ஏங்க பசிக்குதா இல்லையா இப்பவே? அந்த காலத்துல விரதம் இருந்தாங்க. விரதம் அந்த காலத்துல விரதம் இருக்கிற பொழுது நாள் கணக்கு பார்க்க என்ன காலண்டரா இருந்துச்சு? இல்ல இல்ல. இதுக்காக என்ன செய்வாங்க, செட்டியாருடைய வேட்டியிலிருந்து ஒரு நூலை உருகிக்கிடுவாங்க. அங்கதான் யாரும் கேட்க முடியாது, அதனால பாவம் உருகிக்கிடுவாங்க. இன்னைக்கு ஒரு நூல், 2 நூல், 3 நூல், 21 நூல் சேர்ந்து வச்சுன்னா அன்னைக்கு நோன்பு முடிக்கணும். 21 நூலை எடுத்து ஒரு அப்படி சுத்தி சுருட்டிக்குவாங்க, இலை மாதிரி ஆயிடும். இந்த இலைய கொண்டு வந்து மாவிளக்கு எப்படி இருக்கணும் தெரியுமா? திருவண்ணாமலை மாதிரி இருக்கணும். கீழே அகலம் மேல சின்ன திருவண்ணாமலை மாதிரி சின்னதா உருட்டி அதுக்குள்ள இந்த இலைய வச்சு தீபம் ஏத்தி திருவண்ணாமலையார நினைச்சு நாங்கள் ஒரு காலத்தில் சமணராக இருந்தோம், மாணிக்க வாசக பெருமானுடைய கருணையினாலே நாங்கள் சைவரானோம், எந்த காலத்திலும் நாங்கள் சைவத்தை விட்டு மாற மாட்டோம், இது திருவண்ணாமலையார் மீது சத்தியம் என்று சொல்லி அந்த திருவண்ணாமலை மாதிரி இருக்கக்கூடிய அந்த இலையில் நெருப்ப வச்சு, ஞாபகம் வருதா? திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் மேலே ஏத்துவாங்களா இல்லையா? அது மாதிரி வச்சு அப்படி சாப்பிட்டுருவாங்க. இது ஆண்கள் சாப்பிடுறாங்களோ இல்லையோ, பெண்கள் சாப்பிட்டு தீரணும். ஏன் தெரியுமா? இதுக்கு இலை எடுக்கிறதுன்னு பேரு. அப்படி இலை சாப்பிட்டா பெண்களுடைய கழுத்திலே உள்ள மாங்கல்யத்தினுடைய இலைகள் பலப்படும். இன்னும் புரியுதா புரியலையா? கண்ணதாசன் அழகா சொல்லுவார், இலை எடுத்தா அந்த அந்த ஆட்சியினுடைய வீட்டுக்காரர் ரொம்ப நாளைக்கு இருப்பார். இன்னொன்னு சொல்லுவார் தெரியுமா? ஆட்சி ஒரு பக்கம் இலை எடுக்கும், கோயிலுக்கு போகும், சாமி கும்பிடும், நெத்தியில குங்குமம் வச்சுக்கும், எடுத்து தாலியில குங்குமம் வச்சுக்கும். தாலி எது? அவர் நெத்தி. அவர் என்ன செய்வாரு? சீட்டாடிக்கிட்டு இருப்பார், அதுல ஜெயிச்சிருவார். அவர் யாரு தெரியுமா? எங்க அப்பான்னு கண்ணதாசன் சொல்லுவார். அவங்க அப்பா சீட்டாடியே விட்டவர். அதை சொல்லுவார். குங்குமம் எங்க, ஏன் தாலியில வைக்கிறாங்க? அது வீட்டுக்காரருடைய நெற்றி. திருவண்ணாமலையை நினைச்சு பெரிய கார்த்திகையில இருந்து 21 நாள் விரதம் இருந்து அடையாளத்துக்கு இலை எடுத்து அதை திருவண்ணாமலையாக மாற்றி வழிபட்டு கும்பிடுவார்கள். இதை ரெண்டு இனத்தார் செய்கிறார்கள். ஒன்று யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள், ரெண்டு நாட்டுக்கோட்டை நகரச் செட்டியார்கள். அதனாலே பிள்ளையார் சொன்னார். அதனாலே அந்த தேதி இன்னைக்கு டிசம்பர் 25 சஷ்டியும் சதயமும் சேர்ற அந்த நோன்பு. இதுக்கு பேர் தெரியுமா? பிள்ளையார் சதுர்த்தி இல்ல, பிள்ளையார் நோன்பு.